இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியும். இந்த மீட் பால்ஸ் எல்லாம் என்னமா சுவையா இருக்குங்க ஐயா. இன்னைக்கு இதை தின்னுபுட்டு அந்த மரத்தை வெட்டுற வெட்டுல அந்த பாசி என்ன சந்தோஷப்பட போறாருன்னு பாரு.
வாஹா, என்ன வாசனை! டேய் தம்பி, அத கேட்டியாடா?
ஓ
விக்கி இப்ப ஏதோ சொன்னானே, ஏதோ மரத்தை வெட்ட போறேன்னு சொன்னான்ல.
ஓ ஓ ஆமாடா கேட்டேன். அது மட்டுமா, அவன் கையில கொண்டு போறான்ல, பார்க்கவே ரொம்ப டேஸ்டா இருக்கும் போலடா.
டேய் வாடா, நம்ம போகலாம்.
ஓ ஓ
1 2 3.
ஓ ஓ
யோ! என்ன ஒண்ணுத்தையும் காணோம். இந்த ரூமே வித்தியாசமா இருக்கு.
ஓ டேய் அண்ணா, என்னடா கதவு தானா முடிக்குச்சு? ஓ டேய் அண்ணா, திறக்க மாட்டேங்குதுடா. என்னடா நடக்குது இங்க?
ஒன்னும் புரியலையே. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா.
வாங்கடா கரடிகளா, நான் விரிச்சு வச்ச வலையில வாட்டமா வந்து சிக்கிறதுக்கு ரொம்ப thanks. நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமாடா?
என்ன விளையாட்டோ? நல்லா ஜாலியா இருக்குமே. ஓ சூப்பர்.
டேய் தம்பி, சின்ன பழத்தனமா பண்ணாதடா.
இந்த வீடு பூட்டியதாண்டா இருக்கும்.
ஓ
ஆனா இதை திறக்கிறதுக்கு ஒரே ஒரு சாவி மட்டும்தான் இருக்கு. அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம், இல்லைன்னா வேற வழி இல்லை.
நான் இதை நம்ப மாட்டேன்டா. எனக்கு ஒன்னும் அந்த சாவியெல்லாம் தேவையில்லை.
ஹேய் டப்ளூ.
உங்களால தப்பிக்க முடியாதுன்னு நான் தான் சொன்னனா இல்லையா? தலை கீழே நின்னாலும் சரி, உங்களால இங்க இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. இது வரைக்கும் உங்ககிட்ட பேசுறதே பெரிய விஷயம். அவ்வளவுதான்டா. சரி அண்ணன் போயிட்டு வரட்டுமா? எப்பா, இந்த ஒரு இடத்த கட்டி முடிக்கிறதுக்கு 4 மாசம் சம்பளமும் ஒரு வருஷம் டைமும் நம்மளுக்கு வீணா போச்சுப்பா. ஆனா ஒரு வழியா அந்த கரடி பசங்களுக்கு அந்த ரூமை ரெடி பண்ணியாச்சு. இனி அட்டகாசமா இருக்க போகுது. என்னோட மூளையை பார்த்தா எனக்கே கண்ணு வைக்கிற மாதிரி இருக்கே. அந்த கரடி பசங்க முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது இந்த சாவியத்தான். ஆரம்பிங்கடா என்னோட செல்ல தம்பிகளா, தேடுங்கடா.
டேய் அண்ணா, இங்க இருந்து நம்ம எப்படிடா போறது?
இவன் வேற எதையுமே பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா நம்ம போர் அடிச்சே செத்துருவோமே. ஹலோ, என்னய்யா? ஹலோ, சொல்லுங்க ஐயா. என் முதலாளி நானா? கரடிகளை பத்தி அனுப்புன மெயில நீங்க பாத்தீங்கல்ல, அதனால எனக்கு வேலையா இருக்கு, போனை நீங்க வைங்க. இந்த கரடிகளை ஒரு வழி பண்ணாம நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் ஐயா. என்ன எதுவும் பண்ணாம அப்படியே நிக்கிறாங்க? வர வர இவங்க ரொம்ப சோம்பேறி ஆயிட்டாங்க. பேசாம நாமளே இவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமா?
என் மூளை யோசிச்சு யோசிச்சு டயர்ட் ஆயிடுச்சுடா.
ஐயோ தம்பிகளா, ரொம்ப கஷ்டப்படுறீங்க நீங்க. அதெல்லாம் நான் ஒரு குழு தரவா? அங்க இருக்கிற டேபிளுக்கு கீழே குனிஞ்சு தேடி பாருங்க.
என்னது டேபிளா?
ஏட்டா, ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டீங்களா நீங்க? டேபிளுக்கு கீழே தானடா அது இருக்கு, கண்ணை எங்கடா வச்சிருக்கீங்க?
என்ன தரையிலையா? இதோ இங்க இருக்கு.
ஆமாண்டா, இப்ப இதை வச்சு நம்ம கதவை திறந்துடலாம்.
ஓ ஓ
திறந்துடு திறந்துடு. நீ என்கிட்ட போய் சொல்லிட்டல. ஓ டேய் அண்ணா மன்னிச்சிடுறா.
அடே குண்டு சட்டிகளா, அந்த சாவியை போட்டா கதவு திறக்கணும்னு சொன்னானா நானு? கிறுக்க பசங்களா, அங்க லாக்கு ஏதாச்சும் இருக்குதான்னு கண்ணை திறந்து பாருங்கடா.
இங்க ஒரு லாக் இருக்கு. என்னது இது? பசிலா? ஒரு பீஸ வேற காணுமே.
அதே தாண்டா, அந்த மிஸ்ஸிங் பீஸை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த குழு என்னங்கிறத காட்டும்டா. ஜாலியா இருக்குடா.
வாடா தம்பி, தேடி பாரு.
ஓகே, எல்லா இடத்துலயும் தேடியாச்சுடா. இந்த லாகர்விக்கு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? டேய் அண்ணா பாருடா, அதோ அங்க இருக்கு.
சூப்பரா தம்பி.
இருடா நான் எடுக்கிறேன்.
தம்பி எட்ட மாட்டேங்குதே.
கோட்டு ஹேங்கரையும் ஒயரையும் யூஸ் பண்ணி அந்த பசில்ஸை எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். எல்லாம் பிளான் படி பக்காவா போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என் புத்திசாலித்தனத்து மேல நானே கண்ணு வைக்கிறேனே.
டேய் அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ணுடா.
ஹே டப்ளு, கொஞ்சம் இருடா, நான் வரேன்.
சுத்தம்டா, இவங்க ரெண்டு பேரும் வடிகட்ட முட்டாளால இருக்காங்க. டாய், எங்க கொஞ்சம் பாருங்கடா, ரூம்ல இருக்கிற எதையாச்சும் வச்சு பயன்படுத்த முடியுதான்னு பாருங்கடா. ஓ அச்சோ, நல்ல நேரத்துல இப்படி முட்டிக்கிட்டு வருது. இவங்களையே இப்படியே விட்டுட்டு போக முடியாது. நாம இல்லாத நேரத்துல இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னா.
இந்த ரூம்ல இருக்கிற பொருட்களா? தம்பி இங்க வாடா,
இதோ வரடா. இங்க இருக்கிறதுலே நம்ம என்னத்தடா யூஸ் பண்றது? டேய் அண்ணா, இங்க நெட்டும் போல்டும் இருக்குடா.
அத வச்சுக்கடா, எப்ப வச்சு நம்மளுக்கு உதவுண்டா.
ஏன்டா இப்படி ரெண்டு பேரும் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் அண்ணா என்ன சொல்ற? அதை எடுக்கிறதுக்கு இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
தம்பி அங்க பாரு, யா அந்த கவுச்சை நம்ம யூஸ் பண்ணலாம்டா. தம்பி அதை நகர்த்துறதுக்கு எனக்கு உதவி பண்ணு.
டேய் அண்ணா என்னால முடியாது, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதுடா. டேபிள வச்சு ட்ரை பண்ணா என்ன ஆச்சு பார்த்தல?
அது என்னமோ வாஸ்தவம் தான்டா. அந்த லாகர் விக்க இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்.
ஆஹா, இது வேலைக்காகாது, சுத்தமா வேலைக்காகாது. அச்சோ, திரும்பவும் வயிறு கலக்குதே. இந்த வர இரு.
தம்பி இங்க வாடா,
இந்த வரண்டா,
ஓ,
என் தோள்பட்டையில ஏறி நில்றா.
இதோ நிக்கிறேன்டா.
ஏறு.
இது கல்லாட்டம்டா. டேய், இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்டா. இந்த மாதிரி இந்த கேமை நீங்க விளையாடக்கூடாது. ஒயரையும் ஆங்கரையும் வச்சு தான்டா அதை எடுக்கணும். டேய், நீங்க எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கடா. கொஞ்சம் இருடா, இருடா, கவனிக்க மாட்டீங்க. இந்த பாருங்கடா, இந்த ஒயரையும் கோட் ஹேங்கரையும் யூஸ் பண்ணுங்கடா.
நேரா நில்றா தம்பி.
அச்சோ,
என் இடுப்பு போச்சு. இது என்னது? அந்த பீஸு கிடைச்சிருச்சு.
அப்படி போடு, அட்டகாசமா அசத்தினாடா தம்பி.
அடே உங்களை ஏன்டா நான் சொல்ற சிம்பிளான விஷயத்தை கூட ஃபாலோ பண்ணவே மாட்டேங்கிறீங்க? என்ன பண்ணணும்னு சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லியே நீங்க தோத்து போயிட்டீங்களடா.
கதவு
அடே இங்க பாருங்கடா, இதுதான்டா உங்களுடைய கடைசி சான்ஸ். அச்சோ, கதவு மூடுதே. கதவு தெர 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 கதவு.
லாகர் வேக்.
ஆமா, அது நான் தான். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா, சொல்றத கொஞ்சம் கேளுங்கடா. அச்சோ, வகையா மாட்டிக்கிட்டடே.
இதுதான் கடைசி பீஸு. டாடா.
<laughs> ஓ வாவ், <laughs>
வாவ். ஏ, இதுக்குள்ள என்னடா இருக்கு?
இத சுத்தி.
ஓ, அதுக்குள்ள ஒரு சாவியும் இருக்குடா. அது எதுக்கு?
அச்சோ, திரும்பவும் எனக்கு வயிறு கலக்குதே.
ஏய் லாகர் வேக், எங்க தப்பிக்கலாம்னு பாக்குறியா?
அடே, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கடா. நான் பாத்ரூமுக்கு போகணும், என்ன விட்டுருக்கடா.
இங்க ஒரு சுத்தி இருக்கு, சாவி எங்க இருக்குன்னு சொல்லு.
அதுக்கு திரும்பவும் அந்த புக்கை தான் போய் பார்க்கணும். எப்பயாவது நான் பாத்ரூம் போகட்டுமாடா?
உன்னை பாத்ரூமுக்கு போக விட மாட்டேன். முதல்ல எங்களுக்கு பதில சொல்றான்.
எல்லாத்தையும் திடீர்னு மறந்து போயிட்டேடா.
இதை வச்சு உனக்கு ஞாபகத்தை கொண்டு வரவா?
அச்சோ, நான் நிஜமாவே உன்கிட்ட உண்மையை தானா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேண்டாடா தம்பி, வேண்டாடா. சரி இருக்குப்பா, நான் சொல்றேன். எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்துருச்சு. எதுக்குள்ளேயே மறைச்சு வச்சதே. அந்த செவுரு இருக்குல்ல,
உன்னை இங்க இருந்து போகலான்னு சொன்னா
தயவு செஞ்சு என்னை போக விட்டுடுங்கடா. இதுக்கு மேலேயும் என்னால் தாங்க முடியாது.
இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியுதுடா.
ஆஹா, பாத்ரூம் திறந்துருச்சு.
என்ன டைனமிக்கா? ஹே லோகர் வேக்,
ஐயோ, வரமாட்டேங்குதே. இந்த நேரத்துலயா பெல்ட் போய் சிக்கணும். வாஹா, கிடைச்சிடுச்சு.
இங்க வாடா நீ.
நான் வரமாட்டேன்டா, கொஞ்சம் விட்றா என்னைய. இருடா.
என்ன கிடைச்சிருக்குன்னு பாரு. இத பத்தி சொல்றியா? சொல்றா, சொல்றியா இல்லையா?
கொஞ்சம் இருடா. இங்க ஏதாவது வத்தி பொட்டி இருக்கா? இதோ இருக்கு.
இதுக்கு மேல என்னடா பண்ண போறீங்க?
இங்க பாரு வேக், கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்.
வேணாம் வேணாம், அப்படி பண்ணாதடா. கொஞ்சம் இருக்கப்பா, நானே சொல்றேன். நாம ரெடி பண்ணது நமக்கே மறந்து போச்சே. போடுறா, நாம இப்ப வேற பிளான போடுவோம். இங்க பாருங்கடா தம்பிகளா, அங்க டயர் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கு. இங்க பாருங்க, அதுக்குள்ளதாயா இருக்கு.
உண்மையை தானே சொல்ற?
இந்த சமயத்துல உங்ககிட்ட போய் சொல்லுவடா ஐயா. திரும்பவும் நாம சொன்னதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏமாந்து போறாங்க. நல்லா ஏமாந்து போங்கடா.
ஓ டே அண்ணா, லாகர்விக் இதை தூக்கி போட்டான்டா.
ஐயோ, இது பத்த வச்சிருக்கு.
ஓ அண்ணா, என்னடா பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதாவது பண்ணு. ஓ
தம்பி, அதை தூக்கி போடுறான். ஐயா,
அந்த விக்கு எங்க போனோம்?
ஐயா, வாடா தம்பி, ஓடிடலாம்.
சூப்பர் அண்ணா, எஸ்கேப் ஆயிருவோம். போயிட்டு வரோம்.
என்னையோடா ஏமாத்துறீங்க? குக்கிங்கிட்டு இருக்கிற நேரத்துல முழுசா எஸ்கேப் ஆயிட்டீங்களடா. விடியல் இன்னைக்கு காலையிலே நல்லா பிரைட்டா இருக்கு. ஏ ஃபெபியன், ஏ ஃபெபியனு, நான் இல்லாதப்ப வீட்டை நீதாப்பா பார்த்துக்கணும். இங்க பாருப்பா கண்ணு, உனக்கு சாப்பாடு எக்ஸ்ட்ரா வேணும்னா வீடு எவ்வளவு குப்பையா இருக்கு பத்தியா, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு, நான் கொடுக்குறேன்.
செஞ்சிருவோம்.
யோ ஃபெபியனு, சுத்தம் பண்ண சொன்னா என் மூக்கில் நெடியாற அளவுக்கு பண்றியா? பார்த்து பண்ணு.
என்கிட்ட இந்த மாதிரி யாரும் பேசினது கிடையாது.
ஒரு நிமிஷம் நான் இதை மறந்தே போயிட்டேன். நம்ம சீக்கிரட் வெப்பன் தேவையில்ல, ஏன்னா அங்கதான் கரடி பசங்க இருக்காங்களே.
அப்படி போடு. ஓ சரி, போய் மீனை சாப்பிடுவோமா? ஆஹா.
அந்த ஹாலோவீன் பார்ட்டிக்கு இந்த செலிட்டன் எதுக்காக போகாம இருந்துச்சு? ஏன்னா அது போறதுக்கு பார்ட்டிக்கு யாருமே இன்வைட் பண்ணலையா.
ஓ, புலம்பிக்கிட்டு இருக்க சின்னவன் வந்திருக்கானா? இதை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாம்.
அண்ணன் மட்டும் என்கிட்ட இந்த ஆப்பிள் கேட்டான்னா இந்த ஜோக்கு எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதுதான். அப்பதான் அவன் அதை கேட்டு சந்தோஷமா சாப்பிடுவான். ஓ அச்சச்சோ, புடிச்சிட்ட பாத்தியா? ஓ, லாகர்விக் வீட்டுக்கு எப்படி வந்த? முதல்ல இங்கேருந்து சீக்கிரம் போகணும்.
இவனை நான் இங்க வர வைக்க வேண்டிய அவசியமே இல்லை போல. அவனாவே வந்துட்டானே.
நல்ல வேளை யாரும் நம்மள பார்க்கல, எஸ்கேப் ஆயிருவோம். ஓ, என்னது இது? ஓ, சாக்லேட். சாக்லேட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ ஓ, உன்னை சாப்பிடாம நான் விட மாட்டேன்.
<laughs> ஓ, இந்த சாக்லேட் எங்க குடு.
நான் தரமாட்டேன்னு. ஏற்கனவே அது என் வயிற்றுக்குள்ள போயிடுச்சு தெரியும்ல. யாரு முதல்ல பாக்குறாங்களோ அவங்க தான் எடுத்து சாப்பிடணும்டா பேபியன்.
அப்படின்னா இந்த கரடிக்கு ஸ்வீட்னா பிடிக்குமா? அப்போ நமக்கு தேவையான வேலைய அவனை வச்சு செஞ்சிடலாம்.
வாஹா, என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பாரு. பெஸ்டான கேட்டுக்கு பெஸ்டான ஃபுடு.
எந்த வேலையும் செய்யாம நமக்கு தேவையானது நமக்கு கிடைக்குமே. நான் பெரிய மேதாவி. ஏய் இரு கொஞ்சம் குட்டி தம்பி, லாகர்விக் இந்த வீக்கெண்ட் வரைக்கும் வரமாட்டான். அதனால நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. உனக்கு சாக்லேட் பிடிக்குமா?
ஓ, எனக்கு அது உசுறு.
நான் நினைச்சது சரிதான். இந்த வீட்டை மட்டும் நீ சுத்தம் பண்ணா உனக்கு ஒரு சாக்லேட் தரேன், ஓகேவா?
ஒரு சாக்லேட்டுக்கு மொத்த வீட்டையும் கிளீன் பண்ணணுமா? முடியாதுடா.
சரி விடு, நான் உனக்கு 2 தரேன்.
என்ன ரெண்டா? அப்போ ஒன்னு எனக்கு, இன்னொன்னு அண்ணா பையனுக்கு. அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். ஓகே, ஒத்துக்கிறேன், டீல். என்னடா வீடு இவ்வளோ குப்பையா இருக்கு?
உனக்கு தேவையான சாக்லேட் பாரை நான் கண்டிப்பா கொடுக்கறேன்.
ஓ ஓ அப்படியா? சரி, நான் சீக்கிரம் வேலையை முடிச்சிடுறேன்.
அங்க மாப்போட மறந்துடாத. டப்ளூ, இப்ப நீ என்ன பண்ணிருக்க பாரு.
சரி, இவன் சாப்பிட ஃப்ரிட்ஜில் என்ன வச்சிருக்கான்னு பார்ப்போம்.
ஏய், ஃப்ரிட்ஜை விட்டு வெளியில வரியா?
சரிடா, சரி சரி, அதை திரும்ப தொட மாட்டேன். ஒரு வழியா வேலை முடிஞ்சது. ஹேய், எனக்கு தரேன்னு சொன்ன சாக்லேட்டை குடு. குடுடான்னு சொல்றேன்ல, நீ தானே சொன்ன தரேன்னு. இப்ப தராம என்ன பண்ணிட்டு இருக்க? குடு.
இந்தா, இடத்த காலி பண்ண முதல்ல.
ஏய் கொஞ்சம் இரு, எங்க இன்னொன்னு காணும்? எனக்கு ரெண்டு சாக்லேட் தரேன்னு தானே சொன்ன, இன்னொன்னு தராம நீ எங்க எஸ்கேப் ஆகுற?
<laughs> அதுதான் ரெண்டாவது பார்.
ஓ, என்ன தைரியம் தான் என்ன ஏமாத்திருப்ப. ஒன்னு ஃபேபியன், ஒன்னு
ஒண்ணும் பண்ண முடியாது.
எனக்கு இன்னொரு சாக்லேட் பாரை குடுடோ ஃபேபியன்.
ஏய், இங்க பாரு, இந்த இடத்தையே நாசம் பண்ணிட்ட.
ஆமாண்டா, இதை விட நான் மோசமாக்குறேன் பாரு.
இல்ல வேணாம் வேணாம் வேணாம், தொடாத. அத கீழே வையி. எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், அந்த வேச மட்டும் கீழே வையி.
அப்படின்னா சாக்லேட்டை குடுடா, இப்பவே குடுடா. இல்லைன்னா என் கையிலேருந்து இது நழுவி வந்து விழுந்துடும்.
சரி.
அப்படின்னா குடு, என் டைமை வேஸ்ட் பண்ணாத. 5 வரைக்கும் என்கிட்ட ஒழுங்கா கொடுத்துரு. என் அண்ணன் மட்டும் நான் பண்ணதை கேட்டா ரொம்பவே சந்தோஷப்படுவான். இப்ப அவனோட முகத்தை பார்க்கணுமே.
அட கடவுளே, இடம் திரும்பவும் நாசமாயிடுச்சு. இதை மட்டும் அந்த விக்கு பார்த்தனா என் கதையை முடிச்சிடுவான். இது எல்லாம் எனக்கு தேவைதான். திரும்பவும் நம்ம ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம். <laughs>
என்னது உண்மையாவா சொல்ற? விக்கோட வீட்டை முழுசா சுத்தம் பண்ணா இந்த ஒரே ஒரு முள்ளங்கியை தான் எனக்கு தருவியா என்னன்னு சொல்ல.
ஆமா தரேன். ஆனா என்கிட்ட இருக்கிற முள்ளங்கி வீடு அளவுக்கு பெருசா இருக்கும். <laughs> பாத்தியா?
சரி, நான் என் வேலையை முடிச்சிடுறேன்.
ஓ,
அந்த பெரிய முள்ளங்கியை சீக்கிரமா வாங்கிடுறேன். அதை ஒரேடியா பெரிய முள்ளங்கியை சாப்பிட்டாதான் என் வயிற்று பசியெல்லாம் தீரும்.
வாவ், நினைச்சதை விட வேலையை வேகமா முடிச்சிட்டான். உண்மையாவே எனக்கு இது ஆச்சரியமா தான் இருக்கு. <laughs> சரி, ஓடிடுவோம்.
பேபியன், நான் வேலையை முடிச்சிட்டேன். இப்போ அந்த முள்ளங்கி என்கிட்ட கொடுப்பா. என்ன யோசிக்கிற?
அது அங்க இருக்கு.
எங்க? என்னது? உன்னை உனக்கு எவ்வளவு தைரியம்? உன்னை விட மாட்டேன். ஏய், கதவை துற, சொல்றதை கேளு.
இங்க யாருமே இல்லையே. நீ என்ன பண்ணாலும் தரமாட்டேன்.
எனக்கு கொடுத்துற. தேவியன், என்னையே நீ ஏமாத்த பார்த்தல.
வேண்டாம் வேண்டாம், பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ, இப்ப என்ன பண்ற? வேண்டாம். பெரிய பிரச்சனையில இன்னைக்கு நம்ம மாட்ட போறோம்.
இனிமேலாவது யாரையும் ஏமாத்த மாறேன். இதான் வாங்கிக்கோ.
அச்சச்சோ, இது நம்ம எப்படியாவது க்ளீன் பண்ணி ஆகணும். அதுவும் விக்கு வரதுக்கு முன்னாடி.
இன்னமும் ஒரே ஒரு மரம் தான், அப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிடும். இந்த மரம் நமக்கு லக்கியா இருந்தா நல்லா இருக்கும்ல.
லாகர் மரத்தை வெட்டாத,
என்கிட்ட வராத.
ஓடாத, நில்றா சொல்றல்ல, ஓடாத, உனக்காக நான் ஒண்ணு வச்சிருக்கேன்.
ஆஹா, எங்கடா போச்சு அது? வந்துரு வந்துரு, கிடைச்சிரு. கிடைச்சிருச்சு. நல்ல நேரத்துல இது கிடைச்சிருக்குப்பா.
யா, எங்க போனா அவன்? ஓ, <laughs> இவனுக்கு ஒளியறதுக்கு கூட தெரியலடா.
ஹலோ,
என்னதுடா இது? ஹாய் குட்டி பையா, இந்த பக்கமா ஒரு சொட்ட தலையன் ஓடுனதை நீ பார்த்த?
இரு, யோசிக்கிறேன். அந்த பக்கம் போனதே பார்த்தேன்.
ஓகே, தேங்க்ஸ்டா தம்பி.
இந்த ட்ரெஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான்ப்பா இருக்கு. அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த போனஸு கிடைச்சிரும். அது கிடைச்சதுன்னா நாமளும் பணக்காரன் ஆயிடலாம். <laughs> என்னடா இது, நம்ம இடத்துக்கு என்னடா ஆச்சு? என் பட்டரை யாரா பண்ணி பார்த்தது? ஏதோ புயல் வந்துட்டு போன மாதிரிலாம் இருக்கு. அப்படின்னா இங்க யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. சரி, உள்ள போய் செக் பண்ணி பார்ப்போம். இங்க என்ன நடந்துச்சு? என்னதுடா இது?
நல்ல வேளை நமக்கு அதிர்ஷ்டம் தான், இன்னொரு முட்டா பையன் வந்துட்டான். ஹலோ, ஹாய்டா கண்ணா, உனக்கு சாக்லேட்னா பிடிக்குமா? எனக்கு ஒரு உதவி செஞ்சா நான் இதை உனக்கு கொடுப்பேன்.
இந்த டீல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
எப்படி வா.
என்னடா அப்படி வச்சிருக்க நீ? என்னுடைய அழகான வீடு.
பாத்தியா, இங்க இருக்குல்ல, அப்புறம் இங்கேயும் தான். இந்த இடம் முழுக்க என்ன பளபளன்னு க்ளீன் பண்ணி வை. என்ன லாகர் விக் திரும்ப வந்துருவான், அதனால சீக்கிரமா வேலையை முடி.
ஓ, எப்போதான் எனக்கு புரியுது. அடே ஃபேபியனு, நான் விட்டுட்டு போனதை விட ரொம்ப மோசம் பண்ணி வச்சிருக்கியாடா. உன் கதை அவ்வளவுதான்டா. இப்ப உன்னை என்ன பண்ண போறன்னு மட்டும் பாடுறா. அடி வாங்குறதுக்கு தயாராயிடுறா நீ.
விட்டுடுங்க.
ஒழுங்கா வேலையை பாரு, சீக்கிரமா வேலையை செய்யணும்னு சொன்னா இப்படி சோம்பேறித்தனமா இருக்கியா? பாருடா, வேலையை வேகமா பாரு.